சாமியே சரணமையப்பா. நாகப்பட்டினம் கிழக்கு சபரிமலை ஐயப்பன் திருக்கோவிலில் ஆச்சரியமூட்டும் தகவல்கள் நிறையா இருக்குது. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
எஸ் சோமசுந்தர தேசிகர், ஆலய அர்ச்சகர், கிழக்கு சபரிமலை ஐயப்பன் திருக்கோவில், நாகப்பட்டினம். நாகப்பட்டின திருநகரத்திலே நீலா தெற்கு வீதியில் சிவராஜதானி பாஸ்கர கஷேத்திரமாகிய விளங்குகின்ற நாகை மாநகரிலும் சௌந்தராரண்யத்துடன் சிறப்பு பெற்ற பெருமாள் ஆலயத்திற்கும் மத்தியமமாக ஹரிஹர புத்திரன் ஐயப்பன் என்ற நாமத்தோடு பச்சிம சபரிகிரி என்று கிரந்தத்தில் கூறப்படும் கிழக்கு சபரிமலை ஐயப்பன் திருக்கோவில் நீலா தெற்கு வீதியில் அமைந்துள்ள ஆலயமானது மிகவும் சிறப்பு பெற்ற திருக்கோவிலாகும். இத்திருக்கோவில் கணாபத்தியம், கௌமாரம், சாக்தம், சௌரம், வைணவம் போன்ற தத்துவ வழிபாடுகளை அடக்கி நவக்கிரகங்களுடைய வழிபாடோடு க குலதெய்வ வழிபாடு சிறப்பாக கருப்பண்ண சுவாமி, கருப்பாயி, சின்ன கருப்பு சுவாமி ஆகிய ஆலயங்களோடு பதினெட்டாம் படி அமைந்துள்ளது. இந்த பதினெட்டு திருப்படியானது அந்த சபரிமலைக்கு நிகராக இங்கு அமைந்துள்ளது. இந்த சபரிமலைக்கு நிகராக அமைந்துள்ள இந்த திருப்படிகளிலே இருமுடி தாங்கி வருவோர்களுக்கு மட்டுமே அனுமதி தரப்படுகின்றது. விரதம் இருந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து இருமுடி தாங்கி வருவோர்களுக்கு சிறப்பான அனுமதி இங்கு தரப்படுகின்றது. இந்த சபரிமலை ஐயப்பனுடைய திருக்கோவிலிலே சிறப்பாக நடைபெற்று வருகின்ற பங்குனி உத்திர பெருவிழா சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. பத்து நாட்கள் துஜாரோகணத்தோடு கொடியேற்றத்தோடு காலை மாலை மணிகண்டன் திரு வீதி பிரகார பிரதட்சிணம் நடைபெற்று கா யாகசாலை பூஜைகளோடு நடைபெற்று கடைசி நாள் ஆராட்டு விழாவாக சிறப்பாக நடைபெறுகின்றது. இறுதி கடைசி நாள் அன்று சுவாமி வீதி உலாவும் சிறப்பாக நடைபெற்று வரும். பதினெட்டு தத்துவங்கள் அனிமா, மகிமா, லகிமா போன்ற பதினெட்டு தத்துவங்களை அமைக்கப்பட்டு மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம் போன்ற சக்கர தத்துவங்களை எல்லாம் அடக்கி பதினெட்டு திருப்படிகள் கொண்டு சபரிமலையில் அருள்பாலிப்பது போல் இங்கு பதினெட்டு திருப்படிகள் கொண்டு நமது கிழக்கு சபரிமலை ஐயப்பன் திருக்கோவிலில் ஐயப்பன் அருள்பாலித்து வருகின்றார். வருடா வருடம் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி சிறப்பாக படிபூஜை நடைபெற்று வருகின்றது. சபரிமலை ஐயப்பன் திருக்கோயிலில் எப்படி படிபூஜைகள் நடத்தப்படுமோ அதுபோன்று இந்த நமது ஆலயத்தில் படிபூஜைகள் நடத்தப்படுகின்றன. பரிவார தெய்வங்கள் நாகராஜா, மஞ்சள் மாதா, கருப்பண்ண சுவாமி, முருகப்பெருமான், ஆஞ்சநேயர், குரு பகவான், நவக்கிரகம், துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி, தட்சிணாமூர்த்தி போன்ற நவக்கிரக தெய்வங்கள் பரிவார தெய்வங்களுடன் அருள்பாலித்து வரும் நமது கிழக்கு சபரிமலை ஐயப்பன் ஏறு படிகள் பதினெட்டு மட்டுமல்ல, இறங்கு படிகளுக்கும் பதினெட்டு உண்டு. இந்த இந்த கோவிலில் சம்பிரதாயம் படியேறி நெய்யபிஷேகம் செய்த பிறகு நேராக பதினெட்டாம் படியில் இறங்கி செல்லாமல் சபரிமலையில் உள்ளது போல் பின்வாசல் வழியாக அங்கு இறங்குவது போல் இங்கு இறங்குபடியும் நமக்கு அலைய அமையப்பட்டுள்ளது. கிழக்கு முகமாக பச்சிம துவாரத்தில் அமையப்பட்டது இந்த பதினெட்டாம் படி. தட்சிண துவாரம் என்று சொல்கின்ற தெற்கு முகமாக அமையப்பட்டது இந்த பதினெட்டு படி. இங்குள்ள கணபதி கன்னிமூலை கணபதி போன்று வீர விநாயகர் என்ற நாமதேயத்தோடு அருள் பாலித்து வருகின்றார். வீர விநாயகர் தட்சிண பாகமாக பார்வையில் உள்ளதால் ருண விமோசன கணபதி என்று கடன் நிவாரணத்திற்கு கணபதியை வழிபட்டால் கடன் தொல்லைகள் நீங்கும். திருமணம் ஆகாதவர்கள் மஞ்சள் மாதாவை வழிபட்டு பௌர்ணமியில் பூஜை செய்து ரவிக்கை சாத்தினால் அவர்களுக்கு திருமணம் கைகூடுவது கண்கூடாக உள்ளது. மற்றும் ஆஞ்சநேய சுவாமிக்கு இங்கு மட்டை தேங்காய் கட்டுவ பழக்கம் உண்டு. திருமணம் ஆகாதவர்கள் வேண்டிக் கொண்டு மட்டை தேங்காயை கட்டிவிட்டால் பிறகு திருமணம் நடந்த பிறகு வந்து அபிஷேக ஆராதனைகள் செய்து அவர்களுடைய அவர்களுக்கு ஆஞ்சநேய சுவாமி அருள் பாலித்து வருகின்றார். நம்முடைய ஆஞ்சநேய சுவாமி பஞ்சமுகமாக இருந்து அருள் பாலிக்கின்றார். இன்றும் துவாரவாசலிலே பெரிய சுதை ஆஞ்சநேயர் பஞ்சை முகத்தோடு இருக்கின்றார். இதனுடைய மட்டுமல்லாமல் சிவ குடும்ப கடவுளர்களும் அருள் பாலித்து வருகின்றனர். சபரிமலை தட்சிண ச பச்சிம சபரிமலையாக உள்ள நமது ஐயப்பன் கோயில் மிகவும் சீரும் சிறப்பும் பெற்று வழிபடுகின்றது. மண்டல பூஜை, மகர ஜோதி தரிசனம் போன்ற நாட்களிலே மண்டல பூஜையில் கார்த்திகை ஒன்று மாலை அணிபவர்கள் நம்முடைய ஆலயத்தில் ஏராளம். மாலை அணியப்பட்டு விரதம் இருப்பவர்கள் தினந்தோறும் அபிஷேக ஆராதனைகளை கண்டு மகிழ்கின்றனர். அபிஷேக ஆராதனை கார்த்திகை மாதத்தில் ஆறு முப்பது மணிக்கும் மார்கழி மாதத்தில் ஐந்து முப்பது மணிக்கும் நடைபெறும். இந்த அபிஷேக ஆராதனையில் கலந்து கொண்டு மிகவும் ஐயப்பனுடைய அருள் பெற்று ஏராளமான மக்கள் இங்கு வழிபட்டு வருகின்றனர். சுவாமியே சரணம் ஐயப்பா. ஒவ்வொரு தத்துவங்களையும் அடக்கப்பட்டு பதினெட்டு படிகள் அமையப்பட்டுள்ளது. அந்த பதினெட்டு படிகளிலே அஷ்டமா சித்திகள் என்று சொல்லக்கூடிய அஷ்டமா சித்திகள், பஞ்ச கலைகள், நிவர்த்தி, பிரதிஷ்டை, வித்யை, சாந்தி, சாந்தி அதீத கலை என்று சொல்லக்கூடிய பஞ்ச கலைகள், இச்சா கிரியா ஞான சக்திகள் போன்ற எல்லா சக்திகளையும் கூட பெற்று பதினெட்டாம் படி அமையப்பட்டுள்ளது. இந்த பதினெட்டாம் படி மேல் பாகத்தில் உள்ள பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமியினுடைய படியாகும். அதிலிருந்து க பதினெட்டாம் படி கருப்பு என்று சொல்வார்கள். பதினெட்டாம் படி ஆலயத்திற்கு அருகாமையிலே கருப்பண்ண சுவாமி ஆலயமும் அமையப்பட்டுள்ளது. சபரிமலையில் உள்ளது போலவே இந்த பரிபூஜையானது ஜனவரி ஒன்றில் சிறப்பாக நடைபெற்று அங்கு என்னென்ன பூஜைகள் எல்லாம் செய்யப்படுகின்றார்களோ, அங்கு என்னென்ன அர்ச்சனைகள் எல்லாம் செய்யப்படுகிறார்களோ, அங்கு ஆராதனைகள் என்னென்ன நடைபெறுகின்றதோ அதுபோன்று சிறப்புமிக்க பரிபூஜை இங்கு நடைபெறுகின்றது. இந்த பரிபூஜை ஜனவரி ஒன்றாம் தேதி அன்று மிக சிறப்பாக நடைபெற காண்பதற்கு கண்கோடி வேண்டும். ஐயப்பனுடைய திருவள் பெற்று அன்பர்கள் பிரார்த்தனை செய்து அருள் பெற்று வருகின்றார்கள். சுவாமியே சரணமையப்பா.